அமித் ஷா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கார், நெல்லை மாவட்டம் அங்கே போயிருக்கார். எதுக்கு போயிருக்காருன்னா பூத் கமிட்டியெல்லாம் சரியாக ப அமைச்சிருக்காங்களான்னு பார்க்க போகிறார். bjp பெரிய கட்சி. இந்த bjp மா மா மத்திய bjp அகில இந்திய bjp தலைவர் இந்த நேட்டாவை போட்டு அவர் பதவிக்காலம் எப்போவும் முடிஞ்சு போச்சு. அதுக்கு ஆளே போடலை. இவ்வளோ பெரிய கட்சியில் ஒரு தலைவர் பதவிக்கு ஆள் போடலை. பூத்து கமிட்டியெல்லாம் யார் வந்து பார்க்கணும்? அது கட்சி சம்மந்தப்பட்ட விஷயம். உள்துறை அமைச்சராக வந்து பார்க்கணும். அதுக்கு ஒரு தலைவரை போட்டு அவங்க தான் வந்து பார்க்கணும். தலைவர் இல்லைன்னா செயலாளர் வந்து பார்க்கணும். அதை விட்டுட்டு அமித் ஷா பூத் கமிட்டி அமைக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தால் அப்போ உள்துறை வேலையன்னு யார் பார்க்குறது? உள்துறை அமைச்சர் வேலையெல்லாம் ஒழுங்காக பார்க்குறீங்களான்னு தெரியல. பூத் கமிட்டிக்கு வந்துட்டார். அங்கே பேசுகிறார், கருப்பு சட்டம் இந்த வருது இல்லை, எம்எல்ஏ, மந்திரி, முதல் மந்திரி, பிரதமர் உள்பட. அது பிரதமர் ஏன் சேர்த்தாங்கன்னு அப்புறம் சொல்கிறேன். பிரதமர், மந்திரி, முதல்வர் இதெல்லாம் வந்து ஜெயிலுக்கு போய் முப்பது நாள் ஜெயிலில் இருந்துட்டாங்கன்னா அவங்க அவ்வளோதான், பதவியை இழந்து விடுவார்கள்னு கொண்டு வராங்க. அதை பேசுகிறார், அது கருப்பு சட்டம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு? stalin உக்கு அதை பற்றி பேச உரிமை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவரே கருப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார். கருப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டால் கைது பண்ண வேண்டியது தானே. நீங்கள் தானே காப்பாற்றி காப்பாற்றி விடுறீங்க உங்களெல்லாம். எல்லாத்தையுமே கனிமொழி வந்து சொன்னால் அமித்ஷா உடனே மாறிடுறீங்களே. அதனால் மாற்றி மாற்றி எல்லாருக்குமே அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறதுலாம் நீங்கள் தானே. நானே வெளியிடுறீங்க அவங்களுக்கு ஆதரவாக. சன்னுக்கு எஃப்எம் அப்படின்னு சொல்லி இது இருந்தது, அது லைசன்ஸ் போயிடுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் போ போனதோடு அவங்க ரேடியோ இது போயிடுன்னு பார்த்தா அப்போ ஜெய்ட்லி அப்படிங்கிற மினிஸ்டர் அவர் தான் உதவி செஞ்சார் மாறனுக்கு, சனி சன் டிவி இதுக்கு. அதுக்கப்புறம் அந்த ஏர்ஸ் இந்த இது பிஎஸ்என்எல் லைன் கொடுக்கறதுல உதய கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் ரெண்டு பேரும் அக்யூஸ்டு. அப்போ சட்ட நிபுணர்கள் என்ன சொன்னாங்க, சன் டிவியும் இதில் சேருங்கன்னாங்க. அப்போ அது தண்டனை கிடைத்தால் சன் டிவி மூட வேண்டியது வரும். இன்னைக்கு வர பாஜக சன் டிவியை சேர்க்காம அவங்களுக்கு ஆதரவாக நிலை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதனால தான் stalin கருப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டால் நீங்கள் கருப்பு நீங்கள் முதலே கைது செஞ்சுருக்கணுமே, அப்பெல்லாம் விட்டுட்டீங்களே. மோடி என்ன சொல்கிறாரு, இந்த சட்டம் அவசியம் ரைட்டு. ஒரு அரசாங்க ஊழியர் இருபத்தி நாலு மணி நேரம் ஜெயிலுக்கு போனால் பதவி போயிடுது இல்லை, பதவி போகாது, சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி அரசியல்வாதிகளுக்கும் வர வேண்டும் அப்படிங்கிறது கரெக்டு தான். ஆனால் மத்திய இது எப்படி வரும்னா நல்லா புரிஞ்சுக்கங்க, இது எப்படி வரும்னா ஒரு முதலமைச்சர் இருக்கிறார், அங்கே இருக்கிற போலீஸை அவரை கைது செய்ய மாட்டான், ஏன்னா போலீஸாக அவர் கையில். ஆனால் மத்தியில் இருக்கக்கூடிய இடி வந்து கைது செய்யலாம். இடி யார் பேச்சை கேட்பான்? மத்திய அரசாங்கம் பேச்சை தான் கேட்பான். அப்போ தங்களுக்கு வேண்டாத முதல்வர்களை எல்லாம், தங்களுக்கு வேண்டாத அமைச்சர்கள் எல்லாம் இடியில் ஒரு எஃப்ஐஆர் போட சொல்லி முப்பது நாள் தள்ளிட்டா மந்திரிக்கால். இவ்வளவு அக்கறை இருக்கக்கூடிய அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் தான் கேட்குறேன். அன்னைக்கு செந்தில் பாலாஜி ஒரு இதில் இருந்தார்ல, இலாக்கா இல்லாத அமைச்சர்னு stalin போட்டார், கவர்னருடைய அனுமதி இல்லாமல், அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. அப்போ கவர்னர் செந்தில் பாலாஜியை பதவி நீக்கம் செய்யும் போது மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து பதவி நீக்கத்தை ரத்து செய்யணும்னு சொன்னீங்களா இல்லையா? ஏன் சொன்னீங்க? ரெண்டு பேரும் பதில் சொல்லுங்க. அன்னைக்கு செந்தில் பாலாஜிக்கு மேலே ஒரு கவர்னர் நடவடிக்கை எடுக்கும்போது செந்தில் பாலாஜிக்கு துணையாக, அவருக்கு ஆதரவாக நீங்கள் ரெண்டு பேரும் தான் இருந்தீங்க. நான் பல தடவை பேசியிருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து திமுகவோட ஒரு தொடர்பு வச்சுக்கிறது, அதனால தான் இந்த சட்டங்கள் வந்து தவறாக பயன்படுத்தக்கூடாது ப கூடாது. இடி எப்போதும் மத்திய அரசாங்கத்தின் கையில் தான் இருக்கும். அப்போ மத்திய அரசாங்கம் நினைத்தால் எந்த ஒரு மாநில முதல்வரையும் ஒரு வழக்கை போட்டு உள்ளே தள்ள முடியும். அப்படின்னு அவங்க பதவி இழந்து விட்டால் பழி வாங்கும் நடவடிக்கைக்கு இது வந்து ஒரு துணையாக நிற்கும். இப்போ சொல்கிறேன், இந்த சட்டத்தை சுப்ரீம் கோர்ட்டில் போட்டாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் இந்த சட்டத்தை உடைத்து விடும், சட்டப்படி இந்த இது செல்லாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்தியாவில் பழி வாங்கும் நடவடிக்கை ஒரு கட்சி இன்னொரு கட்சியை மாட்டி விடுறதுக்கா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நாங்களே இந்த சட்டத்தை எதிர்க்கிறோம், கருப்பு சட்டத்தை. அதில் ஏன் வந்து பிரதமரையும் சேர்த்துக்கிட்டாங்க தெரியுமா? பிரதமரை ஈடி போய் அரெஸ்ட் பண்ணுவானா? அவங்க தானே ஆளுங்கட்சி, அது பேருக்கு சேர்த்துக்கிறாங்க. ஆனால் முதலமைச்சர் இவங்கெல்லாம் பாதிக்கப்படுவார்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய stalin ஐ வச்சுக்கிட்டு நம்ம இந்த சட்டத்தை பேசவே கூடாது. stalin இருப்பார், நாளைக்கு போயிடுவார். வருங்காலத்தில் இந்த சட்டம் அதே மாதிரி இன்றைக்கி இருக்கிற மோடி வச்சுட்டு பேச முடியாது. வேற ஒரு சர்வாதிகாரம் நிறைந்தவங்க வந்து அந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்தலாம். இது மாநில அரசுகளை பழிவாங்கக்கூடிய, மத்திய அரசு பழி வாங்கக்கூடிய ஒரு நிலைமையை கொண்டு வந்து விடும். அதனால் தான் இந்த சட்டத்தை சட்டப்படி நாம் வந்து எதிர்த்து பேசுகிறோம். stalin ஐ நினைத்தோ மோடியை நினைத்தோ பேசவில்லை அப்படிங்கிறது பூத்து கமிட்டியில் அவர் பேசியிருக்கார் இந்த சட்டத்தை பற்றி. அமித்ஷா ரொம்ப வேகமாக பேசுவார். கனிமொழி போய் பேசுனா ஆஃப் ஆயிடுவார். கனிமொழி பேச பேசுனா தூத்துக்குடியில் அப்படியே வேறு ஆளுக்கு கொடுத்துருவார். கனிமொழி போய் போய் பேசுனா நடவடிக்கை எல்லாம் போயிடும். இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. bjp யை நம்ப நாங்கள் தயாராக இல்லை. நீங்கள் எப்போதும் திமுகவின் பி டீம் என்பதற்கு எங்களிடம் பல ஆதாரம் இருக்கிறது. ஜிஎஸ் ஜி ஸ்கொயரில் வந்து ஜி ஸ்கொயரில் வந்து ரைடு அடிப்பாங்க. stalin போய் நிர்மலா சீதாராமன் ஏர்போர்ட்டில் பார்ப்பார், மறுநாளே ரைடு நிறுத்திடுவீங்க. உங்களை வந்து நாங்கள் ஆதரித்து பேசணும். நீங்கள் பி டீம் இல்லைன்னு நாங்கள் பேசணுமா? நீங்கள் பி டீம் என்பதற்கு என்னிடம் அவ்வளவு ஆதாரம் இருக்குது. முதல்ல ஒழுங்காக திமுக மேலே நடவடிக்கை எடுக்க பாருங்கள். ஒரு கோ முப்பதாயிரம் கோடி ரெண்டு வருஷத்தில் சம்பாரிச்சுட்டானுங்கன்னு கட்சி மந்திரியே சொல்கிறாங்க.
என்ன நடவடிக்கை எடுத்தீங்க திமுக மேலே? பாஜகவுக்கு தான் கேட்குறேன், என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கருப்பு சட்டை வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கலாம்ல. இப்போ ஆயிரம் கோடி டாஸ்மாக்கு ஸ்டே வாங்கிட்டாங்க, வழக்கை விசாரிக்கக்கூடாதுன்னு. ஸ்டேயை வெக்கேட் பண்ண சொல்லி இன்னைக்கு வர பெட்டிஷன் போட்டீங்களா சுப்ரீம் கோர்ட்டில்? கேட்குறேன். ஸ்டே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான். நீங்கள் போய் இல்லை இதில் இவ்வளவு ஆதாரம் இருக்குது, நாங்கள் விசாரணையில் இவ்வளவு எடுத்தோம்னு சொல்லி அந்த ஸ்டேயை வெக்கேட் பண்ணுறதுக்கு இன்று வரை bjp அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனால் நீங்கள் உங்களை வந்து நீங்கள் எப்போவுமே திமுகவுக்கு வெளியில் வந்து திமுகவை திட்டுவீர்கள், பின்புறத்தில் திமுகவுக்கு வேண்டிய அத்தனை உதவிகளையும் செய்து கொண்டிருப்பீர்கள். அதனால தான் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இதை செய்தியாக சொல்ல விரும்புகிறோம். திமுக மேலே நடவடிக்கை எடுங்க, எடுத்துட்டு பேசுங்க. stalin ஐ பிடிங்க, உதயநிதியை பிடிங்க, சபரீசனை பிடிங்க. அவங்ககிட்ட இல்லாத கொள்ளையடிக்காத பணமாக உலகமெங்கும் பணத்தை முதலீடு வச்சுருக்காங்க. அரசாங்கத்தில் இருந்துக்கிட்டு முதலீடை ஈர்க்கிறோம்னு சொல்லி இவங்க கம்பெனிலேயே முதலீடு பண்ண வச்சுருக்காங்க. annamalai dmk ஃபைல்ஸ்னு கொடுத்தாரு. அவருக்கு annamalai க்கு கொடுத்ததே இடி தான். அவ கையில் வச்சுக்கிட்டு என்னத்தை இது கிழி இது கிழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இடிக்கு தான் கேட்குறேன், நடவடிக்கை எடுங்கள். அதனால் சும்மா மேடைகளில் மட்டும் பேசாதீர்கள்ங்கிறத அமித்ஷாவுக்கு மோடிக்கும் செய்தியாக தெரிவிக்க விரும்புகிறோம்.